எங்கள் ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே திமுக காரன் கொள்ளையடித்தாலும் குற்றமில்லை, கொலை செய்தாலும் குற்றமில்லை, கஞ்சா விற்றாலும் குற்றமில்லை, போதை மருந்து விற்றாலும் குற்றமில்லை, கற்பழித்தாலும் குற்றமில்லை என்று சொல்ல வருகிறதா? அப்ப பெண்களுக்கு என்ன நிலைமை? பெண்களுடைய பாதுகாப்பு என்ன? இன்றைக்கு அந்த திமுக கொடுத்த அறிக்கையை தொடர்ந்து இன்றைக்கு மாவட்ட காவல்துறை ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. அந்த கட்டாயத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் மாவட்ட காவல்துறை.
சார், ராஷ்டிரிய மேலே தூக்கணும்.
இன்றைக்கு சமூக ஊடகங்களை தவறாக செய்தி வருகிறது. நாங்கள் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ, வைங்க சார்.
யார் தவறாக செய்தி விட்டால் செய்தி வெளியிட்டது யாரு?
மேலே தூக்கு, மேலே தூக்குங்க சார், மேலே தூக்குங்க.
விசாரணை நடக்கும் போது கண்டன அறிக்கை விட்டது யாரு? சட்டமன்ற உறுப்பினர். காவல்துறை அவர் மீது தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றவாளியை காப்பாற்றுவதும் அவருக்கு உதவி செய்வதும் சட்டப்படி குற்றம். குற்றம் செய்வது எந்த அளவுக்கு குற்றமோ அதை விட மிகப்பெரிய குற்றம் குற்றவாளிக்கு அடைக்கலம் தருவது, அவருக்கு ஆதரவு தருவது, அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வது அதை விட மிகப்பெரிய குற்றம்.